Hi, good morning. நாங்கள் எங்களோட புது வீட்டுக்கு வந்துட்டோம். இனிதான் வேலை அதிகமாக இருக்கும். கொண்டு வந்த எல்லா திங்ஸையுமே ஆர்கனைஸ் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் எங்களை விட்டுட்டு அவங்க பழைய வீட்டுக்கு போய் யூஹாலில் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வருவாங்க.
உள்ள போங்க.
காரில் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறமா அன்றைக்கி ஹவுஸ் வார்மிங் பண்ணதை எதுவுமே நாங்கள் எடுத்து வைக்கல. இனி தான் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே புது வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற ஹாப்பி ஃபேஸில் நல்லாவே தெரியுது. மதியம் போல் யூஹாலிருந்து எல்லா திங்ஸையுமே கொண்டு வந்து வச்சாங்க. ஹாலில் நிறைய திங்ஸ் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இது எங்களோட ஜூஸர். இதை அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். தனித்தனியாக கலட்டி கொண்டு வந்திருந்தோம். தமிழ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்காக. ஃபஸ்ட்டு நான் கிச்சனில் இருக்கிற திங்ஸை மட்டும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்லேருந்தே நாங்கள் சமையல் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்காண்டி தான். மதிய லஞ்சுக்கு ஊபரில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்நெட்டுக்கு வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஆனால் இன்னும் அவங்க வரவே இல்லை. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் லேட்டாகவே அங்கே இருந்து நான் வந்திருப்பேன். வீடு எம்டியாக இருக்கறனால பார்த்தீங்கன்னா நல்லாவே குளிராக இருக்குது. ஹீட்டர் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. டுவெண்ட்டி டூ டிகிரி வச்சுருக்கோம். இருந்தாலும் குளிர் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது. திங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு குளிர் தெரியாது. ஸோ ஜூஸரை வந்து நான் இந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். வெளியில் வந்து என்ன ஆர்டர் பண்ணோன்னா ஷவர்மா வாங்கிட்டு நான் அவசரமாக சாப்பிட்டுட்டேன். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்காண்டு வச்சுருக்கேன், அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்ட்டுன்னு. இப்போ தான் இன்டர்நெட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. தமிழ் அவங்கக்கிட்ட போய் ஏதோ பேசுகிறான். அவனுக்கு தெரியுது அவங்க நம்ம ஊர்க்காரவங்க அப்படின்ட்டுன்னு. ஆனால் கேரளாக்காரவங்க தமிழ் தெரியுமான்னு கேட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவன் பேசுகிற தமிழ் எங்களுக்கே சம்டைம்ஸ் புரியாது, அவங்களுக்கு எப்படி புரிய போகுது. சோஃபாவை இந்த சைடு போட்டிருக்கோம். வால் மவுண்டில் டிவி மாற்றலான்னு இருந்தோம். ஆனால் வாலில் ஹோல் போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி டிவி ஸ்டாண்ட்லேயே இந்த இடத்துல வைக்கலான்ட்டு இருக்கோம். டிவியை கலட்டி பாக்ஸில் தான் கொண்டு வந்திருந்தோம். அதனால் ஸ்க்ரூ எல்லாம் கலட்டி வச்சுருந்தோம். தமிழ் டிவி பார்க்கணும்னு சொல்லி அடம் பண்ணிட்டு இருந்தான். எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறா அப்படிங்கிறதுக்காண்டி டிவியை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வச்சிட்டோம்னா அது வாட்டில் அமைதியாக பார்த்துட்டு இருப்பாங்க. கிச்சனை ஓரளவு செட் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டுக்கு ஃபிஷ் ஃப்ரை தான் சாப்பிட போகிறோம். மைக்கு ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்கும். இது மட்டும் இருந்தால் போதும், வேறு ஃபுட்டு எதுவுமே கேட்க மாட்டா. எங்களுக்குமே ஓகே தான். கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டை நைட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுன்னு நிறைய ஃபிஷ் செஞ்சிட்ருக்கேன். ரெண்டு விதமான ஃபிஷ் வாங்கியிருந்தோம். சாலமன் ஒன்று, பாம்ப்ரெட்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபிஷ்ஷுமே சேலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். இங்கே ஃப்ரெஷ்ஷுன்னு கடையில் விற்கிற எந்த ஃபிஷ்ஷுமே நல்லா இருக்காது. ஃப்ரோசன் ஃபிஷ்ஷை தான் டீஃப்ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கள் நாலஞ்சு தடவை அப்படி வாங்கிட்டு தான் ஏமாந்துட்டோம். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டோரில் ஃப்ரோசன் ஃபிஷ் விற்பாங்க. அதை வந்து நம்ம டீஃப்ரோஸ்ட் பண்ணி சமைச்சிக்கலாம். நல்லா தான் இருக்குது.
எனக்கு அந்த ஃபிஷ் இது வேணாம்.
சரி, உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ.
பச்சை.
அதாம்மா சேலமன் இல்லை, அது சாதா ஃபிஷ் அது.
இதுதான் சாதாவா?
ஆமாம்.
ஓ, பொய் சொல்றீங்களா?
ம், நான் எதுக்கு போய் சொல்கிறேன்? எப்படி இருக்கு? குட்.
ம்,
சரி, சாப்பிடு போ.
Yummy.
The next day.
Gardening start பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்காண்டி டாப் சாயில் வாங்குறதுக்காக சூப்பர் ஸ்டோர் வந்திருக்கேன். இங்கே நாலு பாக்கெட் வாங்கினோம்னா ஒரு டாலர் ஐம்பது சென்ட்டு, இல்லைன்னா ஒன்று மட்டும் வாங்கினா ஒரு டாலர் எழுபத்தஞ்சி சென்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒன்று மட்டும்தான் வாங்கியிருக்கேன். நிறைய விதவிதமான சாயில்லாம் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. விலை மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதுக்கப்புறமா டாலரம்மாவில் விதை வாங்க வந்திருக்கேன். மூணு ஒரு டாலர்னு போட்டிருந்தாங்க. மொத்தம் எனக்கு பிடிச்ச மூணு சீடு வாங்கியிருக்கேன். குக்கும்பர், பீன்ஸ், அதுக்கப்புறம் பூச்செடி ஒன்று.
இந்த இயர் கார்டனிங் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போ இந்த வீட்டுக்கு வருவோம் அப்படிங்கிறது தெரியாதனால நான் சீட்லிங் பண்ணவே இல்லை. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் சீடர் பாட்ஸு, நிறைய சீடு, அதுக்கப்புறம் நம்மளோட வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா மிளகா, தக்காளி, இது எல்லாமே போட்டு விதைக்க போகிறேன். எவ்வளோ தூரத்தில் அது வளரப்போகுது அப்படிங்கிறது தெரியலை. ஸோ என்னென்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சூப்பர் ஸ்டோர்லேருந்து ஒரு மண் மூட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், இது சீடர் பாட் தான். மொத்தம் மூணு ட்ரே இருக்குது. இதில் நம்ம ஒரு விதை இல்லைன்னா ரெண்டு விதை போட்டு முளைக்க வைக்கலாம். இந்த மாதிரி பெருசாகவும் வாங்கியிருக்கேன். அந்த தக்காளி விதை, மிளகா நாற்று இதெல்லாமே இதில் போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் பீன்ஸ் விதை வாங்கியிருக்கேன். இது எல்லாமே மூணு ஒரு டாலர்னு போட்டிருந்தாங்க, அதனால வாங்கினேன். நம்ம ஊர் சாமந்தி பூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விதை. இது குக்கும்பர் விதை. இது நான் கலெக்ட் பண்ணின விதை. இதில் என்ன இருக்குன்னா மிளகா விதை இருக்குது. லாஸ்ட் இயர் நான் அந்த வீட்டில் இருக்கிறப்ப வெண்டைக்காய் செடி வாங்கி நட்டிருந்தேன். அதில் காய்ச்சிருந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அது இது பூசணிக்காய் விதை. இதில் கொஞ்சம் தக்காளியை ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அது இல்லைன்னா புதுசாக தக்காளியை கூட நம்ம உள்ளே போடலாம், நல்லா முளைக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் இந்த வருஷம் நான் பண்ண போகிறேன்.
இதெல்லாம் சரியாக முளைக்கல அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கடையிலேயே செடி விற்பாங்க, அதையும் வாங்கி நடலாம். அங்கே தெரியுது பாருங்க இடம் கொஞ்சம் மண் மாதிரி இருக்கா, அந்த இதில் தான் இந்த வருஷம் நான் இது எல்லாத்தையும் முளைச்சதுக்கப்புறம் நட போகிறேன். அது வரைக்கும் இருக்குது. அந்த சைடும் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் புல் தர அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் எதுவுமே கை வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வருதா இல்லையாங்கிறதே நமக்கு தெரியாது. இங்கே எல்லாத்தையுமே காசு கொடுத்து தான் வாங்கணும். இந்த மண் மூட்டை பார்த்தீங்கன்னா இருபது எல்பி பேக்கு. இதை வந்து ஒரு டாலர் எழுபதோ எழுபத் எண்பது சென்டோ கொடுத்து வாங்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே கிழிஞ்சிருந்தது. அதனால நான் ஃபுல்லாக இந்த சைடே ஓப்பன் பண்ணி இந்த மண்ணை எடுத்து யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். எல்லாம் களிமண் மாதிரி தான் இருக்குது இங்கே இருக்கிற மண் எல்லாமே. கொஞ்சம் இதில் உரமெல்லாம் போட்டிருப்பாங்க, ஏன்னா இது டாப் சாயில் தான். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி இதெல்லாமே விற்கிறாங்க. இந்த ட்ரேல ஒரு ஒரு விதை தான் போட போகிறேன். ஏன்னா இதில் ஒரு ஒரு செடி தான் வளரும். பெரிய அந்த பீன்ஸ் விதை, குக்கும்பரு, பம்கின்னு அதெல்லாமே இந்த இதில் போட்டுக்கலாம். நல்லாவே வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ போட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போ இது வரும்னு தெரியல. மண் வந்து ரொம்ப எப்படி இருக்குன்னா இருகலாவே இல்லை, ரொம்ப பொல பொல பொலன்னு இருக்கு இந்த மண். இது எப்படி விதைக்கணும்னு கூட தெரியலையே. நான் வாட்டில் மண் போட்டு கொஞ்சம் பாதி மண் போட்டு விதை போட்டு அதுக்கப்புறம் மீதி மண் போடலான்னு இருக்கேன். இதில் பாருங்க, அரை அளவுக்கு தான் நான் மண் போட்டிருக்கேன். ஸோ இப்போ இதுக்குள்ளே பீன்ஸ் விதையை நட போகிறேன். இதிலே போட்டிருக்கு பாருங்க, இது எத்தனை நாளாக செடி வளர்ந்து பலன் கொடுக்கணுன்ட்டுன்னு. ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாளையில் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்குன்னு போட்டிருக்காங்க. இப்போ நான் இன்னைக்கு சீட் போட்டேன்னா ஆறு டு ஃபோர்டீன் டேஸில் வந்து அது ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்துடும். டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டரில் வந்து நம்ம டெப்த்து வைக்க சொல்கிறாங்க. ஸோ அது ஸ்ட்ரைட்டாகவே விதைக்கலாம். ஆனால் இங்கே ஸ்ட்ரைட்டாக விதைக்க முடியாது. ஏன்னா வெளியில் அப்பப்போ குளிர் அடிக்குது, விதை முளைக்காது. அதனால் இன்டோரில் வச்சு தான் நம்ம அதை பண்ண முடியும். பாருங்க, பீன்ஸ் விதை சும்மா அப்படி போட்டால் போதும்னு நினைக்கிறேன்.
ஓகே, பாதி எல்லாத்துலேயும் ஒரு ஒரு விதை போட்டுட்டேன். இதில் மறுபடியும் மண் போட்டு மூடிடலாம். கடையில் விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்நேரம் செடியாகவே ரெடியாக இருக்கும். நான் அன்றைக்கி லேட்டாக தான் போடுறேன். நெக்ஸ்ட் இயர் சீக்கிரமே மார்ச்லேயே இல்லைன்னா பிப்ரவரிலேயே ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வீடியோ நான் வந்து என்னைக்கு எடுக்கிறேன்னா ஃபிஃப்டீன் ஏப்ரலில் எடுக்கிறேன். ஆனால் எப்போ அப்லோட் ஆகும் பண்ணுவேன்னு தெரில. ஸோ ஒரு சீட்லிங் முடிஞ்சுது. இதை வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். நல்லாவே மண் ரெப்பியாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த ட்ரேயில் வெண்டைக்காய் விதை வந்து போட போகிறேன். நான் ரெண்டு ரெண்டு விதை போட போகிறேன். ஏன்னா முளைக்குமா முளைக்காதா அப்படிங்கிறது தெரியல. ஒன்று ஒன்றுலேயும் ரெண்டு ரெண்டு சீடு போட போகிறேன். கொஞ்சம் தள்ளி தள்ளியே போடுறேன். ஏன்னா நான் கடையில் வாங்கினப்போ ஒன்று ஒன்றுலேயும் ரெண்டு ரெண்டு செடி இருந்தது. இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு விதை போட்டிருக்கேன். இந்த ட்ரேல குக்கும்பர் விதையை வந்து போட போகிறேன். எல்லாமே செவன்ட்டி டேஸில் நமக்கு வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு பத்து விதை கூட இல்லை. குக்கும்பர் விதை கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு நாலு பத்து விதை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். சும்மா வச்சு அப்படி நேராக முளைக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியே வைக்கிறேன். எப்படியும் நான் இது வச்சாலுமே அணில் விட போகிறது இல்லை. லாஸ்ட் இயர் நான் வச்சது எல்லாத்தையுமே அணில் எல் கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுருச்சு. தக்காளி அப்படிதான், ஒரு தக்காளி கூட நான் எடுக்கல. அதுக்கு வந்து பீன்ஸு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. பீன்ஸ் பிடிக்கல. அதுக்கப்புறம் வரமிளகா போட்டிருந்தேன், அதுவும் சாப்பிடவே இல்லை. வெண்டைக்காயும் சாப்பிடவே இல்லை. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து ஒன்று கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே சாப்பிட்டுருச்சு. ஸோ இதில் என்ன போட்டிருக்கேன், குக்கும்பர் மறந்து போச்சு, குக்கும்பர் போட்டிருக்கேன். மித்த இந்த மாதிரி ட்ரே எல்லாம் மிளகா போட போகிறேன். மிளகா, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வெண்டைக்காய் விதை, ஸோ அதெல்லாம் அந்த ட்ரேல போடணும். இந்த மிளகா லாஸ்ட் இயர் நான் வச்சிருந்தேன், செடி வாங்கி நட்டேன், அதுல இருந்த விதை. சரி முளைக்குதான்னு பார்க்கலாம், இந்த வருஷம் போட்டு பார்க்குறேன். முளைச்சிச்சுன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த விதையை வச்சுக்கலாம், கடையில் வாங்க தேவையில்லை.
ஸோ இது மாதிரி போடுவோம். எத்தனை செடி முளைக்குதுன்னு பார்ப்போம். ஒரு பத்து செடியாவது முளைக்கணும். ஓகே, ரெண்டு ரெண்டு செடி ரெண்டு பாட்டில் வந்து மிளகா விதை போட்டுடலாம். பயங்கர கார மிளகா அது, தாய் சில்லின்னு சொல்லுவாங்க, அந்த மிளகா தான் அது. பயங்கர காரமாக இருந்தது. ரெண்டு இதில் மிளகா செடி போட்டேன். இன்னும் ரெண்டு இதில் இது என்ன போடலாம், தக்காளி. இது அப்படியே போட்டால் நல்லா பேப்பரோட ஒட்டிக்கிச்சு இந்த விதை. இது டொமேட்டோ அந்த ஒயின் அதோட விதை தான். ஏன்னா ஃப்ரெஷ் தக்காளி இருக்கு, அதுல இருந்து கூட எடுத்து போட்டு பார்க்குறேன் எப்படி வருதா இல்லையான்னு. இந்த பேப்பரோட அப்படியே வச்சிட போறேன், ஏன்னா இதுல வந்து எடுக்கவே முடியல, காஞ்சிருச்சு விதை எல்லாமே. இந்த இதுல அப்படியே போட்டு பார்க்கலாம். இது மேல அப்படியே மண்ணு போட்டுடலாம். ஸோ இவ்வளோ தூரம் மண்ணு போட்டால் போதும்னு நினைக்கிறேன். வேணும்னா நம்ம கொஞ்சம் போடலாம். இதுல என்ன விதை அப்படிங்கிறது எழுதணும், இல்லைன்னா தெரியவே தெரியாது நமக்கு. பெருசா ஆனாதான் தெரியும். இந்த மிளகா விதையை ஓப்பன் பண்ணல பயங்கர இருமல் வேற வருது. அவ்வளோ காரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிளகா விதைய மண் போட்டு மூடியாச்சு. இன்னும் பாருங்க, இது இது வந்து க்ளோஸ் பண்ணணும். இதில் என்ன போட்டேன், குக்கும்பர் போட்டிருக்கேன். இன்னும் பூசணிக்காய் விதை இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பூ விதை எல்லாமே சீட் பண்ணணும். எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். இவ்வளோதான் சீடு போட்டிருக்கேன். இது வளர்ந்தாலே போதும், எவ்வளோ செடி முளைக்கும். ஸோ இதுக்கு வந்து அந்த ஓரத்தில் வச்சுட்டு தண்ணி ஊற்றணும். எல்லாத்தையும் எடுத்து இந்த ஓரமாக வச்சுட்டேன். லைட்டாக வெயில் படும், அதுக்காண்டி தான். வெயிலுமே இங்கே கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. நைட்டில் மட்டும் தான் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது. கொஞ்சம் ஊற்றுவோம்.
ஒரு அந்த ஸ்ப்ரிங்கிள் மாதிரி இருக்கும், அது ஒன்று வாங்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால டம்ளர்லேயே தண்ணி ஊற்றுறேன். இந்த மண்ணே பயங்கர ஈரமாக தான் இருக்குது. சும்மா லைட்டாக தெளிச்சா போதும் நம்மளுக்கு. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஊற்றுதும். ஸோ இது முளைக்குதா, எப்படி முளைக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து நான் சொல்கிறேன்.
Bye bye.